இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. துலாம் ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு தராசு மாதிரி ஒரு பக்கம் உணர்ச்சி, இன்னொரு பக்கம் பொறுப்பு, அப்படி ஒரு சமநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ள நிறைய யோசிப்பீங்க, நிறைய சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களை வந்து எப்படி வந்து மோல்டு பண்ணிக்கணும், மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் துலாம் ராசி இருப்பாங்க. துலாத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு உண்மையான ஆதரவை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் புதிய ஆரம்பங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களாக அமையுது. அதே போல உலகத்துக்கே சமநிலையை கற்றுக் கொடுப்பவர்கள் துலாம். நீங்கள் பேசுறதுல மென்மையாக இருக்கும், முடிவெடுக்கிறதுல நிதானமாக இருக்கும், மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு யோசனை, நிச்சயமாக எதை செய்யலாம், தெளிவாக இருக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களாகத்தான் இன்று வரை இருக்கீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அதை கையில் எடுக்கிறீங்கன்னா அதை சரி சமமாக நீங்கள் வந்து யார் பக்கமும் சாயாமல் அதை சரியாக முழுமையாக முடிப்பார்கள். சாதாரண ஆள் கிடையாதுங்க நீங்களாம். சரியாக நிற்கணுங்கிறதுக்கே ஒரு தன்னம்பிக்கை வேணும். நம்ம நிலையாக நிற்கணும், எந்த பக்கமும் சாயக்கூடாது, சரினா சரி தப்புனா தப்புன்னு சொல்லக்கூடிய தைரியத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இப்போ நேரமாகப்பட்டது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் ரொம்ப ஒரு கடினமான அமைப்பு இருந்தாலும் சிலருக்கு வந்தால் கடினமாக இருந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு அதிலே வந்து சில சிக்கல்கள் மட்டும் இருந்திருக்கும். அதையும் கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய தர தகுதியோடு சிலர் வந்து வெளியே வந்திருப்பீங்க. ஆனால் ஒரு சிலர் படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கெல்லாம் மாற்றங்கள் தரக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையுதுங்க. உங்கள் ராசி அதிபதியை பார்க்கும் பொழுது சுக்கிரன் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரன் உங்கள் வாழ்க்கையை ஒரு தன்னம்பிக்கையோடு அமைக்கக்கூடியதாக இருக்கார். நன்மைகள் நடைபெறக்கூடிய காலமாக அமையக்கூடிய தருணமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்த காலங்கள்லாம் முடிவுக்கு வந்து உங்களுக்குரிய வெளிச்சம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையக்கூடிய தருணமாக உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. நீங்கள் இதை தான் நிறைய விஷயங்களை நினச்சிருப்பீங்க, எப்படி பிளான்லாம் பண்ணியிருப்பீங்க, எப்படி செயல்படுத்துறதுன்னு தெரியாமல் தவித்து கொண்டு இருந்த காலங்கள்லாம் மாறி அதை சரியாக உங்களுக்குரியதாக மாற்றக்கூடிய காலமாக உங்கள் ராசிநாதன் இருப்பது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பலனாக அமையுதுங்க.
துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் தொழிலில் ஒரு அமைதியான மாற்றம் நடக்க போகுதுங்க. அது பெருசா சின்னதாங்கிறது நீங்கள் முயற்சி எடுக்கும் விதம், நீங்கள் செயல்படுத்தும் விதமாக தான் இருக்கும். அந்த இடத்துல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அதற்கு தகுந்தாற் போல உங்களை திட்டமிடலோடு செய்தால் பல மாற்றங்கள் ஏற்படுங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட சிலரின் உண்மையான முகம்லாம் தெரியும் உங்களுக்கு. இது நாள் வரைக்கும் யாரெல்லாம் கஷ்டம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்றதெல்லாம் தெரியும். அது நல்லதாகவே நடக்கக்கூடியதாக நீங்கள் மாற்றிக்கணும். இதுவும் நன்மைக்கேன்னு எடுத்துக்கணும். அவங்க இப்படிப்பட்டவங்களான்னு தெரிஞ்சு டென்ஷன் ஆகி கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு கத்துறது அதெல்லாம் வேண்டாம். நீ இப்படியா, சரி உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டல, இனி வரக்கூடிய காலங்களை என்ன நான் பாதுகாப்பாக வச்சுக்கிறேங்கிற அறிவுபூர்வமாக நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் அந்த இடம் உங்களுக்கு சாதகமான பலன்கள். ஏன்னா அது ஒரு நன்மைக்கு நினச்சிக்கக்கூடிய காரணம் என்னன்னா, யார் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறோமோ அது நமக்கு வந்து சரியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறக்கூடிய அமைப்பு இல்லாமல் நம்பிக்கை வச்சிடறது. ஓரளவுக்கு உங்களை சரியாக புரிஞ்சுக்குவீங்க. அதே போல் எதிர்க்க இருக்கிறவங்க மேலே அபத்தமாக நம்பிக்கை வைக்காமல் உங்களுக்குரியதாக மாற்றிக்கொள்ளக்கூடியதாக மாற்றிக்குவீங்க. தொழிலில் வேகம் இல்லாமல் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிற மாதிரி மெதுவாக இருக்க மாதிரி இருந்தாலும் அது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. வேகமாக போய் கீழே விழுறதை விட மெதுவாக போய் வெற்றி அடையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதனால உங்களுடைய காலங்கள் மெதுவாக இருந்தாலும் அந்த இடமானது உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய தருணமாக இருக்குங்க. நீங்கள் எதை நினைத்தாலும் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய காலங்கள் நல்லா இருக்கு. முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் சிறப்பாக அமையுதுங்க. ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ புதிய தொழில் ஏதாவது தொடங்குறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நல்லா இருக்கா, சரியா இருக்கா, நம்ம செய்யறது சரிதானாங்கிற ஒரு சரியான அமைப்பு இருந்தால் மட்டும் தொழிலில் நீங்கள் புது முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் நிதானமாக இருங்க. சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு தேவைப்படக்கூடிய காலமாக இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருந்து செயல்படுத்திக்கினா அது எல்லாமே உங்களுக்கு முழு பலன் நல்ல பலனாக கிடைக்கக்கூடிய காலம் வந்துருங்க. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் செலவெல்லாம் குறைஞ்சிடுச்சா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு எப்போ செலவு குறையும்னு. ஆனால் குறையக்கூடிய சூழ்நிலை இல்லை. இன்னமும் செலவுகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்கள் இதில் அனுபவமும் இருக்கும். ஏற்கனவே எந்த மாதிரியான செலவெல்லாம் பண்ணியிருக்கீங்க, தேவையா தேவையில்லையான்ற அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை இப்போ நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வீண் விரய செலவெல்லாம் நின்றுடும். எது தேவையோ அந்த தேவையான செலவு மட்டும் நீங்கள் இப்போ அமைச்சிக்கலாம். தேவையில்லாத செலவுகளை அதை சரியாக வந்து கழட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருந்துருவீங்க நீங்கள். ஏன்னா எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதை கச்சிதமாக எடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. கையில் பணம் வந்தாலும் அதை எப்படி சேமிக்கணும், அதை எப்படி வழி நடத்தணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அடித்தளம் ஸ்ட்ராங்காக போடணுங்கிற எண்ணம் இருக்கும். ஒரு சிலவங்க வர வர செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட இப்போ மாறிதாங்க ஆகணும். துலாம் ராசிக்காரர்கள் எவ்வளோ பணம் வந்தாலும் அதற்கான செலவு முன்னே எடுத்து வச்சிருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் வரக்கூடியதை நிதர்சனமாக நிச்சயமாக பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்க. போதுன்ற அளவை மனசை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமான அமைப்பில் இருக்குது உங்களுக்கு. அதனால மனசை கட்டுப்படுத்துங்க.
அது தெரியலன்னா நீங்கள் எல்லாத்தையும் சில வீண் விரயங்கள், சில வீண் இழப்புகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அதே போல் துலாம் ராசியை பார்த்தீங்கன்னா பழைய உறவுகள் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. அது கொஞ்சம் சாதாரணமாக இல்லாமல் வலியோடு போகக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் டென்ஷன், வலி, தேவையில்லாத மனக்கசப்பு, கஷ்டம் அதை போல் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருந்தாலும் அது ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய காலம்தான். அவங்கெல்லாம் விட்டு போனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய காலமாக மாறிடும். என்ன கொஞ்சம் நீங்கள் அதில் கொஞ்சம் நிதானம் இருக்கணும். அவங்க போகிறாங்கன்னு கொஞ்சம் டக்குன்னு டென்ஷன் ஆகிறது, மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிறது இல்லாமல் சரியாக உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கணும். அதே போல் பார்த்தா குடும்பத்திலையும் சின்ன சின்ன குழப்பங்கள் வரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பேசுகிற விதத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க, கோவப்படாமல் எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடிய பக்குவத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக கிடையாது குடும்பத்தில். ஏன்னா குடும்ப உறவுகளினுடைய நன்மதிப்பை பெற்றவர்கள் நீங்கள், நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள். அதனால் உங்களை அவ்வளோ சீக்கிரம் அவங்களாம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் அந்த இடத்தில் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக வராது. மாறுதல்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். சிலருக்கு வந்து சில நாளாக டென்ஷன், கோவம் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அதையெல்லாம் இப்பொழுது புரிதலோடு அதை சரி பண்ணி கொள்ளக்கூடிய தருணம் வருதுங்க. புரிஞ்சுக்குவீங்க, ஏன் இவ்வளோ டென்ஷன், ஏன் எதற்கு, யார் மேலே கோச்சுக்கிறோம், யார் அவங்க அப்படிங்கிற அவங்கள பற்றி தெரிதல் இருந்தாலே சில இடங்களில் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. அதெல்லாம் ஒரு சாதாரணமாக அல்ப விஷயமாக நினைத்து தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. பெருசாக எதுவும் எடுத்துக்காதீங்க. எதுவுமே ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குரிய விஷயமே கிடையாது. உங்களை உணரக்கூடிய ஆ ஆளுமை இப்போ இருக்குது. இப்போ நீங்கள் உங்களை நீங்கள் யாருன்னு சிந்திச்சு செயல்படக்கூடியதாக இருக்குது. இதனால் நிறைய மன சங்கடங்கள், மன தெளிவுகள் எல்லாம் போயிடும். மன கஷ்டம்லாம் போயிடுச்சு, தெளிவு கிடைக்கும். மனசில் இருந்த சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் போயிட்டு மறு மாறுதல்கள் வரக்கூடியதாக இருக்கும். இது ஒரு புதிய வடிவம் எடுக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் நிதானமாக இருந்தால் மட்டும் போதுங்க. எந்த விதத்திலும் நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்புகள் வராது. இப்போ உங்கள் நேரம் பார்த்தீங்கன்னா எல்லா விடத்திலும் நல்ல ஒரு மாற்றம் தோணக்கூடியதாக தான் இருக்குது. நிறைய மாற்றம் ஏற்பட்டுடும். ஆனால் அதை நீங்கள் தான் மாற்றம் ஏற்பட்டிருக்கா இல்லையாங்கிற புரிதல் ஏற்படுத்திக்கணும். புதிய வலிமைகள் உருவாகக்கூடிய தருணமாகவும் இருக்குது. இது நாள் வரையிலும் எவ்வளோ பிரச்சனைகளை திசை மாறிய வாழ்க்கையாக போயிடுச்சு. ஆனால் இப்போ எல்லாம் உங்களுக்கு சரியான திசை காட்டியாக அமையக்கூடியதாக காலம் இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த நிம்மதி, நிதானம், சமநிலையோடு வாழக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. உங்கள் மனசை மட்டும் கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கோங்க. எதுக்கும் வந்து கலங்காதீங்க. உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலங்கிறதுல புரிதல் இருக்கணும். மனசுக்குள்ளே எப்பயுமே வந்து நீங்களே சொல்லிக்கோங்க, நம்ம சரியாக தான் இருக்கோம், நமக்கு சரியாக தான் நடக்குது, எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்கள் இருக்குதுங்கிறத உங்கள் மனசுக்கு நீங்கள் சொன்னால் மட்டும்தாங்க அது புரிஞ்சுக்கும். இல்லைன்னா எதுவுமே இல்லை, நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேங்கிற எண்ணத்தோடு இருக்கும் பொழுது எந்த வித பலன்களும் உங்களுக்கு பலன் கொடுக்காது.
அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தராரு. குரு பகவானும் உங்களுக்கு ஏற்றத்திற்கான வாழ்க்கையை தராரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் பல விஷயங்களில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தருணத்தை கொடுக்குது. அப்போ நவகிரகங்களின் நல்ல ஆசிகள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குங்க. சூரிய பகவான் உங்கள் வாழ்வாதாரத்திற்கான முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறார், நிறைய தைரியத்தை கொடுக்குறார். இதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையின் பக்கபலமாக உங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை, நீங்கள் நினைத்த கற்பனைக்குரிய வாழ்க்கை நிஜமாக கூடிய தருணத்தை நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் உங்களுக்கு நல்ல ஆசியை கொடுக்குதுங்க. அதே போல பிரபஞ்சமும் உங்களுக்கு ஏற்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி நீங்கள் எதையெல்லாம் எண்ணமாக வைத்திருந்தீங்களோ அந்த எண்ணங்கள் எல்லாம் செயல்படக்கூடிய அமைப்பை பிரபஞ்சம் கொடுக்குதுங்க. இதனால் வரையும் எதெல்லாம் கடந்து வந்தீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு சிறப்பு பலனாக மாறும். வலியா வலியை சுமந்தே வந்துட்டேன், பொருளாதார இழப்புங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, நிறைய பேர் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தவர்கள் கூட உங்களுக்கு என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் நடக்கும். நடக்கக்கூடிய காலமாக துலாம் ராசிக்கு இது அற்புதமாக அமையுதுங்க. உங்களை நீங்கள் நம்பி எந்த விதத்தில் வேணாலும் செயல்பட்டாலும் அந்த செயல்கள் எல்லாம் சிறப்பு மிக்கதாக இருக்கும். இல்லை நான் மற்றவங்களுக்காக வாழ போகிறேன், மற்றவங்க சொல்கிறத தான் கேட்க போகிறேன்னும் பொழுது சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடுது, இயற்கையாக நடந்துடுது. முடிந்த வரையிலும் நீங்கள் யார் என்பதை உணரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. நீங்கள் உணர்ந்து செயற்பட்டால் இந்த சாதகமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றி அந்த மாதிரியான அமைப்பை அழைத்து செல்லக்கூடியதாக இருக்குது. இது இயற்கையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பக்கபலமான ஒரு வழிவகை தாங்க. இதை சரியாக தெளிவாக புரிதலோடு உங்கள் வாழ்வாதாரத்திற்கு கரெக்டாக அமைச்சு எடுத்துகிட்டு போயிடணும். இதுதான் உங்கள் திறமை. இந்த திறமையை உங்களுக்குள்ளே மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உன்னதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க.